8 7 6 5 4 3 2 1.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன், எங்கட வேப்பப்படியன், வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டேன் அண்ணா, வந்துட்டேன். இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லோருக்கும். நிலான் அண்ணா உங்களுக்கும் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். என்ன நேற்று வரையில இன்றைக்கு வந்துட்டீங்க தம்பி. இந்த பக்கம் உங்களை சந்திப்பதில் எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அதுதானே அண்ணா, உங்களோட நான் இன்றைக்கு தானே சந்திக்கிறேன். நான் அந்த காலத்துல இருந்து நீங்க நான் வந்தா ஓடி போய் விடுவீங்க. எனவே உங்களோட சேர்ந்து இந்த நிகழ்ச்சியை கொண்டு போறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. நன்றி அண்ணா.
சரி சரி, நீங்க அப்ப பேசுங்க. இன்றைக்கு உங்களுக்கு நான் நேரத்தை ஒதுக்கி தந்திருக்கிறேன் என்று சொன்னா விளம்பரங்கள் அதிகமா இருக்கிறபடினால தம்பி நிறைய விஷயங்கள் நான் பேசணும் தானே. இப்ப ஏற்கனவே நீங்க கொஞ்சம் லேட்டாகி வந்துட்டீங்க. ரைட், உங்களோட விஷயத்துக்கு வாங்க. நான் பேச மாட்டேன், நீங்களே பேசிக்கொண்டு போங்க.
சரி அண்ணா, சரி அண்ணா, நானே பேசுறேன், நானே பேசுறேன். நீங்க அப்படியே பார்த்து கொண்டிருங்க. வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிக்கிறேன். இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக வீரகேசரி பத்திரிகையில வந்திருக்கிறது. 150 லட்சம் ரூபாய் ஒப்பந்தம் போலீஸ் சார்ஜென்ட்டும் கைது அண்ணா. கனேமுள்ள அந்த சஞ்சீவியோட கொலை இருக்கு தானேண்ணா, அந்த விசாரணையில துலங்கியது துப்பாம். பெண்ணை தேடி வலை வீச்சின. அந்த பெண்ணை இன்னும் தேடி பிடிக்காம இருக்கிறாங்கன்னா, ஆனா அவரை கைது செஞ்சுட்டாங்கன்னா அதற்கான ஆதாரங்களும் வெளிவந்திருக்கு. புகைப்படம் வீடியோ எல்லாம் பார்த்து நீங்க தானே.
ஓம் ஓம் ஓம், பாத்து நாங்க. அடுத்தது என்ன?
அடுத்தது என்ன, இந்த பாதாள குழுக்களின் செயற்பாடுகள் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லையாமண்ணா பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால சபையில் அறிவிச்சிருக்கிறாருன்னா. இப்ப இந்த ஜனாதிபதியும் சொல்லி இருக்கிறாருன்னா, அவங்களோட அந்த பாதாள குழுக்கள் முழுமையாக அழிக்கப்படும் என்று ஜனாதிபதியும் சொல்லி இருக்கிறாருன்னா. எனவே இந்த தேசிய பாதுகாப்புக்கு எந்தவித அச்சுறுத்தலும் இல்லை என்று பொதுமக்களுக்கு பாதுகாப்பு அமைச்சர் இருக்கிறார், அதுக்கு பொறுப்பானவர் அவர் தான் இந்த செய்தியை சொல்லி இருக்கிறாருன்னா. அடுத்ததாக துப்பாக்கி தாரியின் பெயர் மாற்றமடைந்தது எப்படி? கொழும்பு பிரதான நீதிவான் நீதிமன்றக்கு நகர்த்தல் வந்த நகர்த்தல் பத்திரமாமண்ணா. அதான் ஆரம்பத்துல ஒரு இஸ்லாமிய சகோதரனுடைய பேரத்து தான் இருந்தது. அதுக்கப்புறம் அந்த பேரெல்லாம் மாற்றம் அடைந்தது எப்படி என்று தெரியாது, குழப்பமா தான் கிடக்கு. என்னன்னா தேசிய பாதுகாப்புக்கு பெரிய அச்சுறுத்தலாம், பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு சபையில் எதிர்க்கட்சித் தலைவர் சைத்தண்ணா கோரிக்கை விடுத்திருக்கிறார். அதே மாதிரி இறுதி வரை நம்பிக்கையின் பங்காளியாக இருப்பதே இலங்கை இந்திய இருதரப்பு உறவின் அடித்தளமாக அமையுமாம் உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா கூறுகின்றார். பாதாள குழுக்களுக்கு முடிவு கட்டுவோம், சிறிது காலம் அவகாசம் கோருகிறார் ஜனாதிபதி. உடனடியாகவே எடுத்தோம் கவுத்தமண்டு எல்லாத்தையும் முடிவு கொண்டு வரலாதானேன்னா, அப்ப கொஞ்ச காலம் கேட்கிறார் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா. ஆனா முடிவு ஒன்று கட்டுவோம் என்று சொல்லி இருக்கிறார். அதானியுடன் மீண்டும் பேச்சுவார்த்தையா, தீர்மானம் இல்லை என்கிறது அரசாங்கம் என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்த வித்யா படுகொலை வழக்கு இருக்குத்தானேன்னா, அதுல சுவிஸ்குமாரை தப்பிக்க உதவிய குற்றச்சாட்டு லசித்தே ஜெயசிங்க ஸ்ரீகஜனுக்கு தலா 4 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிச்சிருக்கிறாங்கண்ணா.
ஓம் ஓம் ஓம், வித்யா படுகொலை சம்பந்தப்பட்ட நேரத்துல வடக்குக்கு பிரதி போலீஸ் மா அதிபராக இருந்தவர்.
அதே மாதிரி போலீஸ் உத்தியோகர் ஸ்ரீகஜன் என்று அவர் இப்ப நாட்டுல இல்ல, 2 பேருக்கும் தண்டனை வழங்கப்பட்டிருக்கு. என்ன 4 ஆண்டுகள்.
ஓமன் ஓமன் அந்த செய்தி தான் வந்து கிடக்குதுன்னா. எனவே அந்த செய்தியோட தொடர்ந்து கனேமுல்ல சஞ்சீவ கொலை விவகாரம் கைதான துப்பாக்கிதாரி சாரதியிடம் சிறப்பு விசாரணையாமனா பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் நீதிமன்றக்கு தகவல் அளித்தது சிஐடி சிசிடி என்ற செய்தி வந்திருக்குன்னா. அடையாள அட்டை போலியானதா வேணா சட்டத்தர நிகழ்ச்சி அங்க விளக்கமா இந்த லாயர் மேர் தானே படியன் செஞ்சு கொண்டு போயிருக்காருன்னா, ஆனால் சூட்சமா போயிருக்காருன்னா அந்த வழிமறைச்சா கொண்ட ஐசியை காட்டுறதுக்கும் புத்தகத்துக்குள்ளாத வச்சு கண்ணை கொண்டு போனதும் எல்லாம் சும்மா சட்டப்படி கிளீன் சூட்டெல்லாம் அடிச்சு கடிச்சு தானே போனது. என்னன்னா துப்பாக்கி தாரி. எனவே அவர் வந்து அந்த தயாரித்த அடையாள அட்டை போலியானது என்று சொல்லப்பட்டிருக்கண்ணா. அடுத்து நாங்கள் தினக்குரல் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா, தினக்குரல் பத்திரிகை இன்றைக்கு பிரதான தலைப்புச் செய்தியாக பாதாள உலக குழுக்கள் முழுமையாக அளிக்கப்படும் என்று ஜனாதிபதி உறுதியளித்திருக்கிறார். வழிபாட்டு ஸ்தலங்களை வைத்து குறுகிய அரசியல் லாபம் எனவும் விசனம் தெரிவித்திருக்கிறார் அண்ணா. கட்டமிடப்பட்ட செய்தியாக தினக்குரல் ஸ்தாபகர் SP சாமி காலமான ஞாயிறன்று இறுதிக்கிரியை அமர்ந்த எங்களோட ஆழ்ந்த அஞ்சலிகளை நாங்களும் தெரிவித்துக் கொள்ளுகிறோம். எம்பிகளுக்கு பெரும் ஆபத்து, பாதுகாப்பு கோரும் மட்டு எம்பி. இப்படியான சம்பவங்கள் அது நடக்கிறபடினால துப்பாக்கிச்சூட்டு சம்பவங்கள் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் ஆபத்து தானே. என்ன இப்ப என்ன நடக்கும்னு தெரியாதானே. ஏன்னா இதை சந்தர்ப்பமா பயன்படுத்தி அவங்க எல்லாரும் ஒரு ஒரு ஆட்களா கேட்க விளக்கிடுவினம். என்னன்னா கனேமுள்ள சஞ்சீவையின் உடலை கோர ஒரு மில்லியாமண்ணா பாத்தியளோ. மனைவியும் இருப்பதாக சொல்றாங்க, மனைவியும் முன்வரையிலையாமன்ற மாதிரி தான் சோசியல் மீடியாக்களை பார்த்து நான் செய்தி. சட்டத்திறனிகளுக்கும் கடும் சோதனையாம். நீதிமன்றத்துக்குள் இனி ஆயுதமேந்திய படையினராம். இனி லோயர் மேர் வழக்குகளுக்கு போற நேரம் எல்லாம் செக் பண்ணி தான் போவாங்க நாடெங்கிலும். பாதாள குழுக்களினால் தேசிய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் இல்லை. கனேமுள்ள சஞ்சீவ கொலை நான் அவன் இல்லை, நீதிமன்றில் மனுவாமண்ணா. நான் அவன் இல்லை படம் போல அது போல என்ன. தையிட்டி விகாரை போராட்டம் 3 வருடம் விசாரணையாம். கொலையாளிகளுக்கு உதவினாராம். தலைமறைவான பெண்ணை தேடி போலீசார் வலை விரிப்பு, பொதுமக்களின் உதவியையும் நாடுகின்றனர் என்ற செய்தியும் வந்து கிடக்கணும். செவ்வந்தி என்ன செவ்வந்தி பூவெடுத்து அந்த பாட்டுதான் வருகிறது. சட்டத்திறனிகள் என கூறிக்கொண்டு துப்பாக்கி தாரி போல் சபையிலும் சிலராமண்ணா பேராளுமன்றத்துக்குள்ள நல்ல சிரிப்பு தான் வருகிறது. அண்டை நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமையாமன்னா உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் யா தெரிவித்த செய்தியிலையும் வந்து கிடக்கிறது. தனித்தனியாக போட்டியாம், ஒன்றாக சேர்ந்து ஆட்சி மீண்டும் வலியுறுத்தும் சுமந்திரன். எப்படி என்ன காணாமல் போனவர்களுக்கான போராட்டத்துக்கு 8 வருடம் நிறைவு என்கிற செய்தியும் வந்து கிடக்கிறது. இந்த வித்தியா கொலை வழக்கின் சுவிஸ்குமார் தப்பிக்குதவிய வடக்கு முன்னாள் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மாதிபர் உட்பட இருவருக்கு 4 வருட கடோலிய சிறையா. என்ன அமைதியா இருந்து நான் கதைக்கிறது அப்படியே பார்த்து கொண்டிருக்கிறீங்க கண் வெட்டாம. என்ன ஏதோ நான் புதுசா கதைக்கிற மாதிரி தான் உங்களோட இதோண்டு.
சரி சரி, அப்ப நீங்க போயிட்டு வாங்க. இனி திங்கட்கிழமை சந்திப்போம். என்ன?
சரி அண்ணா, அப்ப நான் போட்டு வரேன். பாய், டாட்டா.
பேப்பர் படியன் போறா.